இரக்கம் செய்யாதவனுக்கு எப்படியான நியாய தீர்ப்பு கிடைக்கும்? A. இரக்கமான, B. உண்மையான, C. இறுதியான, D. இரக்கமில்லாத. சரியான விடை D. இரக்கமில்லாத. நியாய தீர்ப்புக்கு முன்பாக எது மேன்மை பாராட்டும்? A. அன்பு, B. இரக்கம், C. பரிசுத்தம், D. நியாயம். சரியான விடை B. இரக்கம். எந்த விசுவாசம் நம்மை ரட்சிக்காது? A. கிரியை இல்லாத, B. பரிசுத்தமில்லாத, C. நியாயமில்லாத, D. அன்பில்லாத. சரியான விடை A. கிரியை இல்லாத. வஸ்திரமும் அனுதின ஆகாரமும் இல்லாதவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? A. கொடுக்க வேண்டாம், B. இகழ வேண்டாம், C. கொடுக்க வேண்டும், D. துரத்த வேண்டும். சரியான விடை C. கொடுக்க வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் எப்படிப்பட்டது? A. செத்தது, B. ஜீவனுள்ளது, C. பரிசுத்தமானது, D. உறுதியானது. சரியான விடை A. செத்தது.